ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். I am Sujatha, life coach and career coach. ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பம். ஒன்றும் பெரிய வேலை இல்லை, பெரிய இது இல்லை, சந்தோஷமும் இல்லை, அப்படின்னு ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் அந்த பையன் படிக்கணும்னு நினச்சான். படித்து அவன் ஒரு வேலைக்கு போய் அவன் செட்டிலான லைஃப் வர மாதிரி அவனோட குடும்பத்துக்கும் சந்தோஷம் வந்துச்சு. நமக்கு சந்தோஷன்றது படிப்புனால தான் கிடைச்சிச்சு. அவன் பெரிய பங்களா கட்டிட்டான், பெரிய பணக்காரன் ஆயிட்டான், குடிசை வீட்டுல இருந்து பெரிய வீட்டுக்கு போயிட்டான்றது நமக்கு ரிச் பணம் கிடைக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனா படிப்பு எங்க எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த இடத்துல ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், ஒரு சின்ன விஷயம்தான் மற்றவங்க கிட்ட கேட்கிற தோரணையிலையும் சொல்ற விதத்துலையும் தான் நமக்கு இருக்கு. அந்த விஷயம் நமக்கு சக்சஸ் ஆகுறதுலையும் கிடைக்கிறது. ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் வாங்க சாப்பிடுங்க அப்படின்றதுலையும் சாப்பிட்டியான்றதுலையும் வித்தியாசம் இருக்குல்ல. அதே போலதான் நம்ம லைஃப்ல எங்க எங்க எப்படி கிடைக்கணுன்றதுல இருக்கு. ஓகே, நீங்களும் அச்சீவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் லைஃப்ல சக்சஸ் கிடைக்கும். அது படிப்பு மூலமா தான் கிடைக்கும். Okay, bye.